மாண்புக்கு மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை அவருடைய இல்லத்தில் இரவு ஒன்பது மணி அளவில் சந்தித்து தமிழ்நாட்டுக்கின்ற அரசியல் கேட்டிருக்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டும் அடிப்படையில் முன்னேற்ற தளமும் பாண்டாளி மக்கள் கட்சி அமைக்கப்படும் என்னுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற வீழ்த்தி நம்முடைய கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று அமைக்க முடியும் அவர்கள் அண்மையில அளிக்கப்பட்ட கோயில் திட்டம் என்ற ஒரு அறிவிப்பை அறிவித்துகிறார் இது அரசு ஊடலை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடகமாக பார்க்கப்படுகிறது ஏற்கனவே பழைய ஓய்வு திட்டத்தில் அரசுடைய பங்களிப்பு கோரிக்கை வைத்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தல் தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வுத் திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார் அதைத்தான் அவர் வலியுறுத்தி போராட்டம் நடத்தி அவர்கள் போராட்டத்தை கையில எடுத்தவுடன் திராவிட முன்னேற்ற கழக அரசு நாடகத்தை புதிதாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் இன்றைக்கு ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட திட்டம் அது வடிவத்தில் தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்ட உறுதியமைக்கப்பட்ட ஓய்வு எந்த வேறுபாடுமே இல்ல அதுல பேரை மட்டும் தான் மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட பென்ஷன் திட்டத்துல பிரைஸ் இருக்குது நிலை வாசுள்ள இருக்குது இவர்கள் அறிவிக்கப்பட்டது தற்போதுப்படி அது ரெண்டு தான் பேர் மாற்றம் இரண்டாவது பழைய ஓய்வு திட்டத்துல பத்தாண்டுக்கு ஒரு முறை ஏ கிரமிஷன்படி ஊ பரிந்துரையில் பத்தாண்டுக்கு ஒரு முறை ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பில் அது இடம்பெறல பழைய ஓய்வு திட்டத்தில் அது இடம்பெற்றது அது அரசுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்டது அரசு உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று அறிவிப்பை வெளியிட்டு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் மக்களை ஏமாற்றுவதற்காக அரசு பணத்தில் ஐம்பதாயிரம் தன்னார்வர்களை வீடு வீடாக அனுப்பி மக்களின் கனவை சொல்லுதல் என்ற ஒரு இது பெண் அமைப்பின் மூலமாக ஆட்களை தேர்வு செய்து இதை நடைமுறைப்படுத்துவதாக பரவலான பேச்சு என்ன ஒரு மாசம் தான் இருக்கு எப்படி போய் மக்களுடைய கனவை சொல்லுதல் என்று சொல்லி எப்படி நிறைவேற்ற முடியும் மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்றது இன்று வரை பெயர் வைப்பதே வல்லது ஒரு பெயரை வைப்பாங்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்க ஃபோட்டோ ஷூட் போடுவாங்க பத்திரிக்கைகள் உலகத்தில் வரும் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்து போயிடுது அதோட நேற்று தனம் வரும்போது நான் தொலைக்காட்சியில பார்த்தேன் தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பின் கண்டு விட மாட்டேன்னு சொல்றேன் ஏற்கனவே தமிழ்நாட்டுல இந்த ஆட்சி அமைந்த உடனே பெண்ணுக்கு தள்ளப்பட்டு விட்டது சுமார் இந்த ஆட்சி முடிக்கின்ற பொழுது ஐந்து புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடலில் வந்துட்டோம் எழுவத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சியில் பல கட்சிகள் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை அஞ்சு லட்சம் பதினெட்டாயிரம் கோடியா தமிழ்நாட்டுடைய கடன் இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு ஆண்டு சுமார் அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்குது இது பின்னணிவுதான் ஏற்படும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு போதை நடமாட்டம் அதிகரித்து எங்க பார்த்தாலும் போல கொல்ல திருட்டு பாலியல் கொடுமை போக்சோஸ் வழக்கு அதிகமா பதிவு செய்து சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இன்னைக்கு தமிழ்நாடு பின்னோக்கி கூட்டங்கள் ஆட்சி கிடையாது உள்துறை அமைச்சரை சந்திக்கும் போது கூட்டணி நிலவரங்கள் பத்தி பேசப்பட்ட தமிழ்நாட்டு நிலவர அரசியல் சூழ்நிலை கேட்டார் ஏன்னா அண்மையில் அங்க வந்து இப்ப வந்து அப்போ முடியல ஆனா எனக்கு வந்து சேலத்துல அப்ப சந்திராஜ் ரெண்டு மீட்டிங் இருந்ததுனால நான் சந்திக்கப்பட்டிருக்க அதனால சந்திச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழல் நேபிக்கு பாட்டாளிக்கு போய் கட்டிங்கிற அன்புமணி ராமதாஸ் கூட்டணி முடிவடைக்குது எவ்வளவு அப்படின்னா முடிவடைக்குது சிபிளம் அப்படின்றது கூட்டணி வேறைய கட்சிகள் வந்து இந்த கூட்டணியில வரும் அப்படின்னு நேபிக்கு நீங்க பேசுவாங்க எந்தெந்த கட்சிகளுடன் அதை பேச்சுவார்த்தை சொல்லப்படுது அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பாட்டாளி மக்கள் திச்சையை படந்து இறங்க அது மாதிரி இன்னும் சில கட்சிகள் என்னுடைய கூட்டணியில் வந்து சேரும் அது அப்போ நான் தெரியா சொல்லுவேன் அப்பா எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்த பிறகுதான் தான் இந்த சீட்டெல்லாம் முழுமையான விவரத்தை அறிவிக்க முடியும் சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவில் மீண்டும் இணைவில் குறித்து நீங்கள் காப்படி அப்படிப்பட்ட என்ன அவங்க வந்தால் நீங்கள் அங்கே வந்து

ரெண்டு லட்சம் ஓட்டுல ஏதாவது ரெண்டே லட்சம் ஓட்டுல நாற்பத்தி மூணு எடுத்துக்கிட்டோம் புரியுதுங்களா பெரிய வித்தியாசம் எங்களுக்கு வித்தியாசம் கட்சி அதிமுக பாஜக கூட்டணியில வரும் அப்படின்னு அதாவதுல ஏசியமா சொல்ல முடியுமே சில கட்சிகள் எங்களோட வரும் பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் வெளிப்படையாக பேச முடியும் ஒவ்வொன்றாக சேர்க்க முடியும் உங்களை எல்லாம் அழைத்தோம் நிச்சயமாக தகவல் தெரிவிக்க இப்போ வந்து ஒன்று சேர்த்தாங்க பாட்டா எழுப்பி உடனே பிள்ளைங்க அழைச்சு பேட்டி ஓபிஎஸ் வந்தா ஓபிஎஸ் வந்து கூட்டணி சொல்லுவாங்க அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் என்னுடைய முதன் முதலாக ஹோட்டல் ஐசி கிராண்ட் சோலா முதன் முதலே கூட்டணி வார்த்தை நடந்தது அப்பதான் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரும் நானும் இணைந்து பேட்டி கொடுத்தோம் அப்பொழுதும் சொல்லிட்டார்

வெளிப்படையா சொல்ல முடியாது சார் நாங்க சேர்ந்த உடனே உங்களுக்கு தகவல் கொடுக்க போறோம் அதுல அரசியல் கட்சி என்பது ரகசியமாக வந்து அரசியல் கட்சி கட்சிக்கு அதுக்குன்னு ஒரு அந்தஸ்து உண்டு புரியுதுங்களா அது வந்து பேச்சுவார்த்தை நடந்து பிரதமர் அல்லது உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு ஒரு பத்தி ஏதாவது பேசப்பட்டதா எப்ப வர்றாங்க நாங்க அறிவிப்போம் ஏன்னா முதல்ல அரசியல் சூழ்நிலை பேசியிருக்கோம் ஏன்றை பாரத பிரதமர் மருத்துவ மத்திய அமைச்சர் மெச்சரிமான கூட தெரிவிக்க தெரிவிக்கப்படும் அது பாரஜர் கேட்டிருப்பாமல் நேற்று முதல்வர் பேசுகிறப்ப தமிழ்நாட்டை வந்து தமிழகத்தில் உள்ளவர்கள் தான் ஆட்சி செய்யணும் டெல்லியில் இருக்கக்கூடிய பிராப்த்தி அரசு வந்து ஆளக்கூடாதுன்ற ஒரு கருத்தை ஒன்று வச்சிருக்கிறாரு அப்படிதான் நானும் சொல்லிட்டு இருக்கிறோம் அவர் தெரிஞ்சு பேசுறாரா தெரியா இருக்க தெரியல எங்க கூட்டணி யாரு தலைமை சொல்லுங்க யாருக்கு தலைமை யாருங்க தலைமை அண்ணா திமுக தான் தலைமை எங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அண்ணா திமுக அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்க சொல்லியாச்சு இல்ல அப்புறம் அவரோட தான் காங்கிரஸ் ஒரு சேர்ந்திருக்காரு காங்கிரஸ் அவரும் எந்தெந்த காலத்துல திமுக இருக்கட்ட பொழுது அப்ப என்ன இந்திய எதிர்போராட்டம் நடந்தது எமர்ஜென்சி வந்து விசா சட்டம் வந்தது அதெல்லாம் அரசு பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்காரு அது மட்டும் இல்ல தலைவருடைய பிறந்தநாள் வருகின்ற நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது ஒரு கண்காட்சி நடத்துகின்ற பொழுது ஸ்டாலின் அவர்கள் விசாச இடத்துல சிறை இருக்கிற மாதிரி கேட்டாங்க அப்படிப்பட்ட கட்சியில் தான் போய் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க கூட்டணி என்பது அவ்வப்போது எல்லா கட்சியிலும் அமைச்சிட்டு இருக்குது இந்த கட்சி அந்த கட்சியில இல்ல ஏன் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்றத்துல திராவிட முன்னேற்றங்கள பாரதிய நாடு கூட்டணி வச்சு இல்லையா அப்பெல்லாம் டேரெக்டா அமைச்சரவையிலே வீட்டில் இருந்தாங்க கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு காலம்